ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Shameem"s life style பேசுகிறேன். இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, தாஜ்மஹாலை பற்றி எனக்கு தெரிஞ்சது சில விஷயமெல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அது ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன். ஓகேவா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போகிறதுக்கு முன்னாடி This video sponsored by buymote e-shopping. இந்த buymote e-shopping என்பது ஆன்லைனில் பொருட்களை எளிதான முறையில் வாங்குவதற்கான ஒரு அப்ளிகேஷன். சிறந்த தரமான பொருட்கள் மற்றும் மலிவாக வாங்கவும் இந்த அப்ளிகேஷன் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த buymote e-shoppingல பர்ச்சேஸ் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸு அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் சொல்லுங்கள் அண்டு அவங்களுக்கும் பர்ச்சேஸ் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? இந்த buymote e-shoppingோட லிங்க்கு என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தாஜ்மஹால் 7 உலக அதிசயங்களுள் ஒன்று. இந்தியாவில் உள்ள நினைவுச் சின்னங்களுள் உலக அதிசயங்களில் ஒன்றாகும். இது ஆக்ராவில் அமைந்துள்ளது. முழுவதும் பளிங்கு கற்களால் ஆன இக்கட்டிடம் ஆக்ரா நகரில் யமுனை ஆற்றின் கரையில் கட்டப்பட்டுள்ளது. இது காதலின் சின்னமாக உலக புகழ் பெற்றது. 7 உலக அதிசயங்களின் புதிய பட்டியலில் தாஜ்மஹாலும் சேர்க்கப்பட்டுள்ளது. இக்கட்டிடம் முகலாய மன்னனான ஷாஜகானால் இறந்து போன அவனது இளம் மனைவி மும்தாஜ் நினைவாக 22,000 பணியாட்களை கொண்டு 1631 முதல் 1654ஆம் ஆண்டுக்கு இடையில் கட்டி முடிக்கப்பட்டது. 1631 மற்றும் 1648க்கு இடையில் ஆக்ராவில் முகலாய பேரரசர் ஷாஜஹான் தனது விருப்பமான மனைவியின் நினைவாக கட்டப்பட்ட வெள்ளை பளிங்கு கல்லால் செய்யப்பட்ட ஒரு பெரிய கல்லறை தாஜ்மஹால். இந்தியாவின் முஸ்லிம் கலையின் நகை மற்றும் உலகளவில் போற்றப்படும் தலைச்சிறந்த படைப்புகளில் ஒன்றாகும்.
6 முக்கிய முகலாய ஆட்சியாளர்கள் பாபர், ஹுமாயூன், அக்பர், ஜஹாங்கீர், ஷாஜகான் மற்றும் அவுரங்கசீப். இந்த வம்சத்தில் இந்தியாவை ஆண்ட முதல் மன்னர் பாபர் ஆவார். அவர் முகலாய வம்சத்தின் நிறுவனர் மற்றும் 1483 பிப்ரவரி 14 அன்று பிறந்தார். இந்தியாவின் கடைசி முகலாய பேரரசர் ஆவார் பகதூர் ஷா. இவர் 19வது முகலாய பேரரசராக பணியாற்றினார். இவர் முகலாய வம்சத்தை 1837 முதல் 1857 வரை ஆட்சி செய்தார். தாஜ்மஹால் தேசங்கள் கடந்து போற்றப்படும் காதலின் சின்னம். தன் காதல் மனைவிக்காக ஒரு அரசன் எழுப்பிய மாளிகை அதுதான் தாஜ்மஹால். தாஜ்மஹால் முழுக்க முழுக்க பளிங்கு கற்களாலும் விலை உயர்ந்த தங்கம், வைரம், மாணிக்க கற்கள் கொண்டு கட்டப்பட்டது என சொல்லப்படுது. பிற்காலத்தில் ஆபரணங்கள் பலவும் கொள்ளையடித்து செல்லப்பட்டது என சொல்பவர்களும் உண்டு. தாஜ்மஹாலை பற்றி எனக்கு தெரிந்த சில குறிப்புகள் சொல்லியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக்ஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆல்னு கொடுத்து வச்சுக்கோங்க. Thank you.